திருவள்ளூரில் நடைபெற்ற நகர் வார்டு சபை கூட்டத்தில் நூறு நாள் வேலை திட்டத்தை கொண்டு வருவது, பூங்கா ஆக்கிரமிப்புகளை அகற்றுவது உள்ளிட்ட முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. திருவள்ளூர் நகராட்சிக்கு உட்பட்ட பன்னிரெண்டாவது வார்டு பகுதியில் வார்டு சபை கூட்டம் வார்டு கவுன்சிலர் தாமஸ் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பத்தியால்பேட்டை, ஜெயாநகர், கண்ணதாசன் நகர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்து இருநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு கோரிக்கை மனுக்களை அளித்தனர். பின்னர் இந்த வார்டு பகுதியில் உள்ள பூங்கா மற்றும் சாலைகளில் உள்ள ஆக்கிரமிப்பை அகற்றுவது, மழைநீர் கால்வாய் சீரமைப்பது, நீண்ட காலமாக வசிப்பவர்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்குவது, குறிப்பாக நகர்ப்பகுதியில் வசிக்கும் ஏழை எளிய நபர்களுக்கு நூறு நாள் வேலை திட்டத்தை கொண்டு வருவது, வீடுகள் தோறும் மக்கும் மக்கா குப்பைகளை தரம் பிரித்து தூய்மை பணியாளர்களுக்கு ஒத்துழைப்பு வழங்குதல் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இந்த கூட்டத்தில் நகராட்சி அலுவலர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். பனிரெண்டாவது வார்டு பகுதியில் போடப்பட்ட புதிய சாலைகளுக்காக கவுன்சிலர் அவர்களுக்கு பனிரெண்டாவது வார்டு மக்கள் நன்றிகளை தெரிவித்தனர்.
எனக்கு வந்த பிரச்சனை அது.
புங்கத்தூர் ஏரியை பிரதானமாக முன்னுரிமை கொடுத்து முழுவதும் தூர்வாருவது மட்டுமல்லாமல் அந்த இடத்துல பயன்படுத்தப்பட்ட அல்லது பயன்படுத்த கழிவுகளை கொட்டுவதற்கு தடை செய்வதற்கு பன்னெண்டாவது வார்டின் சார்பாகவும் வந்து நடவடிக்கை எடுப்பது தவிர்க்க முடியாத கட்டாயமான ஒன்றாக இந்த நேரத்தை வலியுறுத்த நான் விரும்புகிறேன்.
பொதுமக்கள் சார்பாக நம்ம ஏஐ சாருக்கும் நம்ம செயலாளர் சார் அவர்களுக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த மீட்டிங்ன்றது யாருக்கும் தெரியாது. எனக்கே ரெண்டு நாள் கழிச்சு தான் தெரியும். ரெண்டு நாள் கழிச்சு தான் நான் குரூப்பில் மெசேஜ் போட்டேன். நான் பத்தியால்பேட்டை குரூப்பு, ஜெயநகர் குரூப்பில் மெசேஜ் போட்டேன். நான் பொதுவாகவே நான் ஒன்றும் பிரச்சனை இல்லை தாமஸ், நீ வேணால் பேசிக்க அப்படின்னு தான் சொல்லிட்டாங்க. இருந்தாலும் நம்ம ஏரியா ஆளுங்களுக்கு என்ன ஏதுன்னு தெரியணும். ஏற்கனவே இதுமாரி தான் போன வருஷத்துக்கு போன வருஷம் வந்து இதுமாரி ஒரு மீட்டிங் நடந்தது. அப்போ திடீர்னு சொன்னாங்க, ஒரு அஞ்சு பேர் கூப்பிட்டு மீட்டிங் போட்டோம் நாங்கள். அது சரியாக ரெஸ்பான்ஸ் இல்லைன்னு நினச்சேன் நான். அந்த மீட்டிங்கில் என்ன பண்ணேன் நான், பத்தியால்பட்டிக்கு ரோடு இல்லைன்னு சொன்னேன். எல்லாம் சுற்றி சுற்றி ரோடு போட்டுங்கிறாங்க, என் தெருவில் போகிறது எனக்கு கஷ்டமாக இருக்குது, சங்கடமாக இருக்குது, எனக்கு ரோடு போட்டு கொடுங்க அப்படின்னு நான். அதே போல் பட்டா வந்து என்ன ஆச்சுன்னே இது வரையும் தெரில அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு கோரிக்கை தான் நான் மெயினாக வச்சேன் நான். பொதுவாக ஜ பிடி ரோடு போடுறேன்னு சொன்னீங்க, அது போடாமல் விட்டுக்கிறீங்க ஜெயநகர்லாம் அப்படின்னு சொல்லி கேட்டேன் நான். ஆனால் என்னன்னா, நான் வந்து அவநம்பிக்கையோடு தான் நான் கேட்டேன் நான். ஆனால் எனக்கு அந்த அந்த மீட்டிங் வச்சு அந்த ஒரு வருஷத்துக்குள்ளே எனக்கு வந்து பத்தியால்பேட்டைக்கு ரோடு போட்டு கொடுத்துட்ருக்குறாங்க. எல்லார் வீட்டுக்கும் குழா கனெக்ஷன் போட்டு கொடுத்தாச்சு. ஒரு சாதாரணமாக ஒரு கவுன்சிலர் தேர்ந்தெடுக்கிறாங்கன்னா காசு பணம் எதுவும் கேட்கறதுக்காக தேர்ந்தெடுக்கல. அவனை அடிப்படை தேவை தண்ணி, ரோடு, கால்வா வசதி, இதைத்தான். இதை தவிர வந்து எந்த மக்களும் எதுவும் கேட்க போகிறதில்ல. அந்த அடிப்படையில் தான் என்ன தேர்ந்தெடுத்தாங்க. அவங்களுக்கு நம்பிக்கையாக விசுவாசமாக இருக்கணும் அந்த எண்ணத்துலேயும் ஒவ்வொரு முறையும் நான் முனிசிபாலிட்டியில் வந்து எந்த மீட்டிங் வந்தாலும் முதல்ல இருந்து பேசுகிற ஆள் நான் தான். ஏன்னா அதிகாரிகளுக்கெல்லாம் தெரியாது. அப்போ வந்து வச்ச கோரிக்கை தான் இந்த ரோடு வசதி எல்லாமே. எனக்கு வந்து அந்த ரோடு போட்டு கொடுத்ததுக்காக நன்றி. பட்டா வந்து ஏதோ சிஎம் ஃபங்க்ஷன் சொல்கிறாங்க, டெப்டி சிஎம் ஃபங்க்ஷனில் பட்டா கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் என்னுடைய கோரிக்கை இப்போ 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 இந்த மீட்டிங்கில் வைக்க போகிறது என்னன்னா, நம்ம முஸ்லீம் ஏரியாவில் வந்து இப்போ ஃபேவர் பிளாக் ரோடு பத்தியால்பேட்டைக்கும் முஸ்லீம் ஏரியாவுக்கும் தான் சேங்ஷன் ஆச்சு. ஆனால் வந்து நம்ம பத்தியால்பேட்டை போட்டு முடிச்சாச்சு. நம்ம முஸ்லீம் ஏரியா போடும்போது என்னாச்சு, அங்கே வாட்டர் லைன் பைப் இல்லைன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஏன்னா உங்கள் தெருக்கெல்லாம் தண்ணி இருக்குது, எங்களுக்கு தண்ணி இல்லைன்னு அந்த ஒரு கோரிக்கை வச்சேன் நான் சேர்மன் கிட்ட. வச்ச உடனே இமிடியேட்டாக அதை சேங்ஷன் பண்ணி அவங்களுக்கும் வந்து உள்ள பைப் லைன் எல்லாம் போட்டு கொடுத்துட்டாங்க. ஏற்கனவே போட்டு ஒரு ரெண்டு மூணு மாதம் ஆகுது, இன்னும் ரோடு போடல. அந்த ரோடு எனக்கு ஃபேவர் பிளாக் ரோடு வேணும் பத்தியால்பேட்டை முஸ்லீம் ஏரியாவுக்கு. அதே போல் பன்னெண்டாவது வார்டில் தான் வந்து அதிகப்படியான பார்க் இருக்குது. குறைஞ்சி ஒரு பத்து பார்க்குக்கு மேலே இருக்குது. அது நாலஞ்சு ஆக்கிரமிப்பில் இருக்குது. அந்த பத்து பார்க்கில் ஒரு ரெண்டு பார்க்கு, ஜெயநகரில் ஒரு பார்க்கும் நம்ம ஏரியா சைடு ஒரு பார்க்கும் டெவலப் பண்ணி கொடுத்துட்டிங்கன்னா இந்த சின்ன பசங்கெல்லாம் வந்து இன்னொரு வார்டில் தான் போய் விளையாடுறாங்க எல்லாருமே. எங்கள் ஏரியா பசங்க எல்லாருமே வந்து இந்த பதிமூணாவது வார்டு இல்லை வேற எங்க அந்த புல்புல் பார்க்குன்னு ஒன்று இருக்குது, இங்கே தான் போய் விளையாடுறாங்க. எங்களுக்குன்னு பார்க் இல்லை, நிறைய பார்க் இருக்குது, ஆனால் புரோஜனம் இல்லாமல் இருக்குது. அந்த பார்க் பண்ணி கொடுத்துருங்க. அதே போல் ஜிம்மு கட்டி ஒரு ஆறு ஏழு வருஷம் ஆகுது. கட்டிட்டு அப்படியே தான் இருக்குது. கேட்டால் கான்ட்ராக்டுக்காரன் அவர் போயிட்டாரு, அவர் அடுத்த கட்ட வேலை செய்யலை அப்படின்ற போல். சரி, கான்ட்ராக்டுக்காரர் போயிட்டாரு, இன்னொருத்தர் கான்ட்ராக்டை விட்டு கூட அது இபி ஒர்க்கு, அந்த தர போகிறது, மெயினாக எக்யூப்மெண்ட்ஸு, பசங்க உடற்பயிற்சி செய்கிறதுக்கு அந்த பொருளெல்லாம் வாங்கி கொடுத்தா அவனுங்க மைண்டு டைவெர்ட் ஆகாமல் இதில் இருக்கணும், கான்சன்ட்ரேஷன் பண்ணுவாங்க. அது ஒன்று. அது அப்புறம் வந்து ராமமூர்த்தி நகர் பன்னெண்டாவது வார்டுக்கு உட்பட்ட ராமமூர்த்தி நகர், திருமலை நகர், இந்த ரெண்டு பகுதியில் வந்து சும்மா ஒரு அஞ்சு ரோடு இருக்குது. அதில் பாதாள சாக்கடை வசதி இல்லை. மூணாம் நம்பர் ரேஷன் கடை, மூணாம் நம்பர் கடை இருக்குதுங்க. இதில் வந்து அதிகப்படியான ஆளுங்க வந்து நம்ம பத்தியால்பேட்டை முஸ்லீம் ஏரியா, அப்புறம் வந்து இந்த கண்ணதாசன் நகர் ஆளுங்க தான் வந்து அங்கே போய் பொருள் வாங்குறாங்க. இது வந்து ரோடு கிராஸ் பண்ணி போகும்போது வயசானவங்க நிறைய பேர் அடிபடுறாங்க. இடையில கூட போன வருஷத்தில் கூட நம்ம ரிலேஷன் ஒருத்தர் சரளான்னு சொல்லிட்டு ஒருத்தர், அவங்களும் வந்து ஆக்சிடென்ட்டில் இறந்துட்டாங்க அந்த அம்மாவும். அதனால் வந்து புதுசாக ஒரு ரேஷன் கடை இந்த பக்கம் கட்டி கொடுத்தா நல்லாயிருக்கும்.
அது வந்து ஒரு முக்கியமான கோரிக்கை அது. அப்புறம் வந்து இந்த நிறைய மகளிருங்க இருக்கிறாங்க. அவங்க கணவர் வந்து வெறும் மூட்டை தூக்குற வேலை தான் செய்கிறாங்க. அது வந்து போதுமான வருமானம் அவங்களுக்கு இல்லை. இவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு சுய தொழில் செய்ய ஏதாச்சும் ஒரு வசதி வாய்ப்பு செஞ்சு கொடுத்தா அவங்க அப்படியே பொழைச்சின்னு போயிடுவாங்க. அப்புறம் ஒவ்வொரு வீட்டுக்கும் வந்து இப்போ மூணு பசங்க இருப்பாங்க. ஆனால் வீடு வந்து சின்ன வீடாக தான் இருக்குது. ஏதாச்சும் குவார்டர்ஸு இதுமாரி ஒரு ஹவுசிங் போர்டு இதுமாரி ஒரு ஸ்கீமெல்லாம் வந்து இப்போ சுற்றி இருக்கிற வில்லேஜிலலாம் வருதுங்க. அதுமாரி நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சா அந்த வீட்டில் ஒரு பையனுக்காவது நம்ம வந்து தனியாக ஒரு வீடு இல்லை அப்பார்ட்மெண்ட் மாதிரி கொடுக்கறதுக்கான ஒரு வழி செஞ்சு கொடுத்தா அதுவும் நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து இந்த ஏரி பற்றி அண்ணன் சொன்னாருங்க. ஏன்னா இப்போ சுற்றி இருக்கிற வில்லேஜிலலாம் வந்து அந்த நூறு நாள் வேலை திட்டத்தில் தான் அந்த ஏரிகளை பராமரிக்கிறாங்க. ஏரி ஆக்கிரமிப்பு இல்லாமல் எந்த மாசுபடாமல் இருக்குதுங்க. இது நம்ம டவுன்லேயும் வந்து ரெண்டு ஏரிங்க இருக்குது. இதில் ஒரு நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை உருவாக்கி கொடுத்தா மக்கள் பயனடைவாங்கன்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறேன். அதே போல் நம்ம ஆளுங்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோள். நம்ம பத்தியால்பேட்டை வந்து இப்போ ரோடு நல்லா போட்டவுடனே பக்கத்து பக்கத்தில் இருக்கிற கவுன்சிலருங்களே வந்து போராட்டப்படுறாங்க. தாமஸ் வந்து சிறப்பாக செயல்படுறான், சிறப்பாக செயல்படுறான், எனக்கு தார் ரோடு நோண்டிட்டு எனக்கு பேர் பிளாக் ரோடு போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு கவுன்சிலருங்கெல்லாம் வந்து பிரச்சனை பண்ணுறாங்க. அதனால் வந்து நம்ம ரோடை வந்து நம்ம தான் பராமரிக்கணும். நம்ம ரோட்டில் வந்து டப்பா வைக்கிறது, கல் அடிக்க வைக்கிறது, சிமெண்ட்டு பேக்கிங் பண்ணுறது, இந்த வேலையெல்லாம் எதுவும் வேணாம். அதே போல் குப்பை குப்பை வாங்க வரவங்க கிட்ட கொடுங்க. குப்பை வாங்க வராங்களோ அவங்ககிட்ட தான் கொடுக்கணும். அவங்க குப்பைக்காரங்க இல்லை, நம்ம போகிறவங்க நம்ம தான் குப்பைக்காரங்க. குப்பை வாங்க வரவங்க கிட்ட கொஞ்சம் லேட்டானால் கூட குப்பை அவங்கள்ட்ட கொடுத்து விட்ருங்க. கால்வாயில் போகாதீங்க. சமீபத்தில் இப்போ நம்ம தெருவிலே வந்து இப்போ ரெண்டு மூணு பேர் கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிறாங்க, யாரோ டாய்லெட் விட்டுங்கிறாங்களாம். இது முனிசிபாலிட்டிக்கும் போகுது, இந்த தகவல் போயிருக்குது. அதனால் வந்து அந்த ஏதாச்சும் அது மாரி இருந்தால் ஸ்டாப் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து பாதாள சாக்கடை கனெக்ஷன் எல்லாருக்கும் இருக்குது, அந்த கனெக்ஷனை கொடுத்துங்க. நான் செய்கிற வேலை கொஞ்சம் தான், எனக்கு ஒத்துழைப்பு கொடுத்து நீங்கள் தான் ஒத்துழைப்பு கொடுக்கணும். நீங்கள் தான் வந்து எனக்கு இந்த இந்த அளவுக்கு ஒரு ம ஒரு அந்தஸ்தை கொடுத்துருக்கிறீங்க. நீங்கள் உங்களால் தான் நான் வந்து நகராட்சிக்கு போயிருக்கிறேன். நான் உங்களுக்காக தான் நான் வந்து பாடுபடுறேன். நான் எனக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. உங்களுடைய ஒத்துழைப்பு இல்லாமல் ஒன்றும் பண்ண முடியாது. இந்த மீட்டிங் கூட காலையில் பத்தரை மணிக்கு தான் நான் சொன்னேன் எல்லாருக்குமே. நான் நேற்றும் சொல்ல எதுவுமே சொல்ல. நான் இங்கே பந்தல் போடுறேன்னா பந்தல் அப்படின்னு கேட்டாங்க. ஏதோ ஃபங்க்ஷன் அப்படின்னு வச்சு நான் ஃபங்க்ஷன் எல்லாம் இல்லை, இதுமாரி ஒரு மீட்டிங் ஒன்று வச்சுருக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு
எனக்கு அண்ணாதர் இப்போதான் சொன்னா போல ரெண்டு செகண்ட்ல தான்.
எங்க பாருங்க,
சொல்றது அவர் தான்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.